வணக்கம் நேயர்களே, இது லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலின் பட்ஜெட் கிச்சன். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
என்ன மேடம் அடுப்பே பற்ற வைக்கல, இன்றைக்கி என்ன சமைக்க போகிறீங்க? ரெண்டு நாளாக சமையல் வேலை நம்ம பண்ணலை பட்ஜெட் கிச்சனில். ஒரே ஃபோனு, ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸு, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. ரசிகர்கள் வந்து நம்மளுடைய அந்த பட்ஜெட் கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணுறது தெரிய தெரிஞ்சுக்கும் போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்லுங்கள் மேடம்.
சார், இப்போ நான் ரெண்டு நாளாக வந்துட்டு நான் ஏன் இந்த கிச்சன் பக்கம் வரலன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்துச்சு சார்.
சரிங்க
அதனால நான் அந்த வேலைகளை செஞ்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கறனால சமையலை வந்து வேண்டாம் அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டேன்னா என்னன்னா ஒரே ஒரு சமையலோட நிப்பாட்டிக்கிட்டேன்.
சரிங்க
நமக்கு நேயர்களுக்கு செஞ்சு காமிக்கிற அளவுக்கு டைம் கிடையாது.
சரிங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு உங்களுக்கு உடம்பு முடியலையா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் பண்ணலை பண்ணலன்னு கேட்குறாங்க.
ஓ அப்படிங்களா?
நான் உண்மையிலே இவ்வளோ வரவேற்பு கிடைக்கும் நான் நினைக்கல.
ஓ ஆ ஓ
எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக அந்த அவரைக்காய் பொரியலுக்கு அதிக வரவேற்பு கிடைச்சிதுங்க சார்.
ஓ அப்படிங்களா?
அவரைக்காய் பொரியல் வந்து ரொம்ப எதுவுமே போடாமல் எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி காமிச்சிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணிட்டு நிறைய பேர் கால் பண்ணியே பேசுனாங்க.
உங்களுக்கும் ஃபோன் கால் வந்துக்கிட்டு இருக்கா?
முக்கியமாக கும்பகோணம், மாயவரம், ஆமாம், அந்த பக்கத்துலேருந்து அதிக ஃபோன் கால்ஸ் வருது.
ஆ மயிலாடுதுறை ஏரியாவா? ஆ ஆ அப்படிங்களா? ஆ ஆ ஆ
அதே மாதிரி நமக்கு ஆந்திரா, தெலுங்கானா அந்த பக்கத்துலேருந்து வருது.
பாருடா.
ஆ அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பேர் பார்க்குறாங்களா, இதில் வந்து இவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்குதான்னு.
ஆ ஆகா. ஆ இப்போ நம்ம பட்ஜெட் கிச்சன் வந்து ஆந்திரா தெலுங்கானா வரைக்கும் விரிவடைஞ்சிருக்கு இல்லையா?
ஆ ஆமாங்க, அதுதான் இப்போ பாருங்கள், அதில் ஒரு பெரிய அதிசயம் பாருங்க.
ஆ ஆ சொல்லுங்கள்.
நான் இதில் எது பொருளுமே போடாமல் பண்ணுறதுனால அந்த பட்ஜெட் கிச்சன் எல்லாருக்கும் தேவைப்படுது.
ஆ
ஏன்னா விலைவாசி அப்படி இருக்குது.
கண்டிப்பாங்க, மலை போல ஏறிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஆ ஆ
ஆமாங்க, அதுதான் விஷயம். எல்லா பொருளும் போட்டு பண்ணால் கூட அவங்கெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்களான்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஆமாம், அதாங்க.
இப்போ பாருங்க சார், இந்த அடுப்பு பத்தாமே நான் பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, ஒன்றும் இல்லை, நைட்டே அந்த பச்சை பயிறுன்னு கடையில் விற்கும், அதை வந்து நான் வாங்கி வேக வச்சுட்டேன் சார்.
சரிங்க. ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
நைட்டே ஊற வச்சுட்டேன். அந்த கொண்டக்கடலை மாதிரி தான் சார் இதோட ப்ராசஸ்.
ம் ஓ அப்படியா?
இந்த பாருங்க, இதே மாதிரி ஊற வச்சுட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன்.
ஓ ஓ ஆ
ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு காலைல ஒரு விசில் வச்சுட்டேன் சார். ஒரு மூணு விசில் வச்சுட்டேன் சார்.
சரி. ஓ ஓ ஆ ஆ
வச்சுட்டு இப்போ நான் இந்த பாருங்க, இந்த வடிகட்டி தான் இது, வேறு ஒன்றும் இல்லை.
ஓ அதான் பார்த்தேன், என்னடா அடுப்பு பற்ற வைக்கலையே, ஏதோ மேலே ஏதோ வடிகட்டி மாதிரி இருக்குன்னு யோசித்தேன்.
ம் எண்ணெய் சட்டி இது மேலே வச்சுட்டு, எதுக்குன்னா தண்ணி இதில் வடியறதுக்காக வச்சுட்டு இது பாருங்க,
சரிங்க மேடம், சரி சரி. ஆ ஆ சூப்பர் சூப்பர் மேடம். ஆ ஆ ஓ ஓ ஆ
இதை வந்து இதில் போட்டுட்டேன் சார். இப்போ நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப எளிமையான, சுவையான, ஆரோக்கியம் மிகுந்த ஒரு உணவு சார் இது.
ஆ ஓ
அதாவது இதில் வந்து உப்பு போடாம வேக வைக்கணும். இதில் வந்து உப்பு போட வேண்டியதில்லை.
ஓ ஓ ஓ
இதை மட்டும் அப்படி நீங்கள் வேக வச்சு இதை பண்ணிக்கிட்டு இதை பாருங்கள், தேங்காய் ஒரு தேங்காய் வாங்கி அழகாக திருவிட்டு
ஆ ஆஹா. ம் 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 ம்
போட்டுருங்க
ம் நல்லா இருக்கே காம்பினேஷனு.
சார். இதெல்லாம் வந்து சார், இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா தான் சார் உடம்பு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நிச்சயமாங்க, நிச்சயமா.
எப்போதுமே இட்லி, தோசை, உப்புமா இதையே திரும்பி திரும்பி நம்ம சாப்பிடக்கூடாது. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் கா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிற ஃபுட்டு இது.
ஓ ஆ
இதோட என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்க்கணும்.
ஓ நாட்டு சர்க்கரையும் சேர்த்துடணுமா?
ஆமாம் சார், நாட்டு சர்க்கரை எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த ஒரு இனிப்பு சுவைக்காக.
ஓ ஓ. ம்.
இது வந்து இனிப்பு வகையில் தான் சார் வரும்.
ஓ! சரிங்க.
ஆனால் ரொம்ப நல்லது சார் உடம்புக்கு.
ஓ ஓ ஓ ஓ.
பச்சை பயிரோட நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா
ம் ம்.
இதை தான் அடிக்கடி சாப்பிட சொல்கிறாங்க.
ஓ ஓ.
இந்த பாருங்க, நான் கொஞ்சம் நல்லாவே போடுறேன் சர்க்கரை.
ம் ம் ம்.
ஏன்னா இந்த இனிப்பை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப ஒரு சுவையான உணவாக அமையும்.
ம். ஆஹா! ஆ.
இதில் நீங்கள் ஏலக்காயெலாம் போட வேண்டாம், இதை மட்டும் போட்டுட்டு அழகாக நல்லா நாட்டு சர்க்கரை கடையில் வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ. ம். சரிங்க.
ஜீனி பயன்படுத்தாதீங்க ரொம்ப.
சரி, சரி.
நாங்களாம் எப்பயுமே ஜீனி பயன்படுத்துறதில்ல சார் வீட்டில்.
ஆ ஆ ஆ ம்.
இந்த நாட்டு சர்க்கரை தான். டீ, காஃபி, கஞ்சி எல்லாத்துக்குமே இந்த நாட்டு சர்க்கரை தான் சார் பயன்படுத்துகிறோம்.
ஆஹா! ம் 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 ம். ஓ! Super, super, super.
நான் பட்ஜெட் கிச்சன் சொல்கிறேன், ஆனால் ஜீனியை விட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதிகம் இருக்கும்.
ஆமாங்க. அதான் நான் கேட்க நினச்சேன்.
இருந்தாலும்
நீங்களே சொல்றீங்க.
இருந்தாலும் இந்த உடல் நன்மை கருதி நாங்கள் வந்து இதை பயன்படுத்துகிறோம் சார்.
ஆ, ஆ.
ஜீனி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! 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 என்னங்க இது சமையல் போக போக பார்த்தா சித்தர் கிச்சன் ஆயிரும் போல பட்ஜெட் கிச்சன்லேருந்து. ஏன்னா இதெல்லாம் சித்தர் பெருமக்கள் வந்து சாப்பிட்டதா நான் புத்தகங்கள நிறையா படிச்சிருக்கிறேன்.
இல்லை சார், இன்னும் சமையல்லே பார்த்தீங்கன்னா அடுப்புலேயே வைக்காத சமையல் இருக்குது சார்.
ஆ. ஆ. அப்படிங்களா?
அடுப்புலேயே வைக்க வேணாம். அதில் வந்து அருகம்புல் ஜூஸு, அப்புறம் வந்து நிலக்கடலையை ஊற வச்சு தேங்காய் போட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வெறும் ஊற வச்ச சில பயறு வகைகள் வச்சு சாப்பிட்றது, வாழைப்பழம், இந்த மாதிரி வந்து இயற்கை மருத்துவ முகாம் சொல்லி நடத்தும் போது அதில் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வைக்காத சமையலை மட்டுமே காமிப்பாங்க.
ஓ! ஆ. ஆ. ஆஹா! ஆ. ஆஹா! ஆ, ஆ. ஓஹோ!
வாழைப்பழம், தேங்காய் அந்த மாதிரிலாம் காமிப்பாங்க சார்.
ம், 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 ம். ஓ!
அது நம்ம நேயர்களுக்கு இன்னொரு தடவை நம்ம செஞ்சு காட்டலாம் சார்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதில் வந்து இப்போ வந்து நிறைய பேர் இந்த லெமன் டீ கூட திரும்பி செஞ்சு காமிங்க, ஏற்கனவே பண்ணி காமிச்சிங்க, இருந்தாலும் திரும்பி ஒரு தடவை செஞ்சு காமிங்கன்னு கேட்குறாங்க சார்.
அ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அதை வந்து அடுத்து வர பகுதியில் நம்ம வந்து இந்த லெமன் டீயை பண்ணி காமிக்கலாம் சார்.
ஆ, ஆ. நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
ஏன்னா இந்த சம்மருக்கு வந்து இந்த லெமன் டீக்கு நிறைய பேருக்கு பிடிக்குது போல இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா மேடம்.
எப்படி செய்யறதுங்கன்னு கேட்குறாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ப முதல்ல பத்து ரூபா இருந்தது, அப்புறம் பதினஞ்சாச்சு, இப்போ இருபதாயிடுச்சு சார் லெமன் டீ.
ஆ. ஐயோ! பட்ஜெட் செட் ஆகாதே நமக்கு.
நிறையா பேர் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இருபது ரூபா ஆக்கிட்டாங்க.
ஆ, ஆ. கட்டுப்படி ஆகாதே மேடம்.
அது வெறும் தண்ணி தான் சார் ஆக்சுவலி, இல்லை கொஞ்சம் லெமனை புழிஞ்சு ஊற்றினா போதும்.
ஆ, ம், ம், ம்.
ஆனால் அதுக்கே இருபது ரூபா ஆக்கிட்டாங்க சார்.
ஐயய்யோ! ஆ, ஆ.
அதனால் நீங்கள் ஒரு லெமன் வந்து வெளியில் அஞ்சு ரூபா தான்.
ஓஹோ!
வீ வெறும் வீட்டில் போட்டிங்கன்னா நாலு தடவை அஞ்சு தடவை போட்டு குடிச்சிக்கலாம் சார். ஒரு நாலு லெமன் வாங்கினீங்கன்னா கூட.
ம், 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 ம்.
இப்போ வந்து நான் பயிர் இது முடிச்சிட்டேன் சார்.
ஆ மேடம், இப்ப இதில ஒரு சின்ன கேள்வி ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க சார்.
அ என்னன்னா
நீங்கள் கேள்வி கேட்கலன்னா எனக்கு ஆச்சரியம், கேளுங்க.
ஆ ஏன்னா நேயர்களுக்கான ஒரு ஒரு டவுட்ட கிளியர் பண்றது தான். இப்ப இந்த இதெல்லாம் சேர்த்துருக்கீங்கல்ல, அ தேங்காய், இந்த வ நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்து இந்த பயிர்ல சேர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளோ நேரம் வச்சிருக்கலாம் மேடம்? ஏதாவது கெட்டு போறதுக்கான டைமிங் ஏதாவது இருக்கா?
ஆ கரெக்டான கேள்வி கேட்டீங்க சார்.
ஆ, ஆ.
இப்போ நம்ம மணி பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஆஃபீஸ் கிளம்புற நேரம் மணி ஒம்பது.
ஆ, ஆ.
இது ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி ஏன் அவ்வளோவே சார், ரெண்டு மணி வரைக்கும் கூட நல்லாயிருக்கும் சார்.
ஓ!
அதுக்கு பிறகு அது அந்த தேங்காவும் போட்டிருக்கிறதுனால அது கொஞ்சம் லேசாக வீணாக போக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன் என்னென்னா எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் செய்யுங்க.
ஆ.
ரொம்ப அதிகமாக செய்யாதீங்க.
ஓ!
செஞ்சுட்டு காலையில் மதியத்துக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி குழந்தைங்கள வந்து போட்டு இது பண்ணக்கூடாது.
ம், ம்.
நீங்கள் செய்கிற உணவை வந்து ஆ கரெக்டாக சொன்னீங்க.
ஆ, ஆ. கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆ, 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 ஆ.
அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டாவது வேளை நீங்கள் வேறு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ, ஆ. ம், ம், ம்.
இப்போ வந்து இது வந்து காலையிலக்கே சரி பண்ணிடுற மாதிரி கொஞ்சமாக செய்யுங்க.
ம், ம், ம்.
அது ஆ
நீங்க ஒரு அருமையா சொன்னீங்க. நம்ம சாப்பாடு செஞ்சுட்டோன்றதுக்காக பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஊட்டி விடக்கூடாது. திணிக்கக்கூடாது.
ஆமாம், சாப்பிடு நல்லது, சாப்பிடு நல்லது அப்படி சொல்லக்கூடாது.
அது எ எ ஆ, ஆ, ஆ. அது பண்ணக்கூடாது.
நீங்கள் நல்லது சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லும் போது தான் உங்களுக்கு அது மேலே வெறுப்பு வரும்.
நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
உனக்கு பிடிச்சா சாப்பிடுன்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பாக எல்லா குழந்தைங்களும் சாப்பிடுங்க.
நிச்சயமா. நிச்சயமா. இன்றைய காலகட்டத்தில இந்த பாக்கெட் ஃபுட்ஸ்லாம் வாங்கி சாப்பிடுறாங்கல்ல, ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறவங்க. அவங்க வந்து அதுலேருந்து கொஞ்சம் வெளிய வந்துட்டு இந்த மாதிரி பயிர் வகைகள்ல வந்து அவங்க வந்து ரொம்ப எளிமையான முறையில நீங்க செஞ்சு காமிச்சீங்க செய்முறை பயிற்சி.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
இது சாப்பிடும் பொழுது எல்லாருக்குமே ஒரு ஆரோக்கியம் வந்து ரொம்ப இயல்பா வந்து இருக்கும்னு நான் நம்புறேன். <tsk> உடல் ரீதியா எல்லாத்துலயுமே. அ வே வேற என்ன மேடம் ஏதாவது நேயர்கள் உங்களுக்கு வந்து நம்ம இத பத்தி ஏதாவது இந்த பட்ஜெட் கிச்சன பத்தி ஏதாவது உங்கள்ட்ட பர்சனலா ஏதாவது ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னாங்களா? இது சம்மந்தமா ஏதாவது?
ஆமாம் சார், கேட்குறாங்க சார். என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் சமைச்சு காமிக்கும் போது அவர் வந்து உங்களை கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு மேடம், எப்படி நீங்கள் அதுக்கும் பதில் சொல்லிட்டு இந்த சமையலையும் கவனமாக செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ. ஓ! ஓ!
அது என்னன்னா அது ப பழகிடுச்சு சார்.
ஓ!
ஏன்னா பதில் பேசிக்கிட்டே நம்ம வீட்டில் எப்படியுமே அப்படி தானே சார், ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம்ல.
நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ வந்து எனக்கு உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே அந்த சமையலை செய்யறதுக்கும் பழகிடுச்சு சார். அதை நான் நேயர்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஓ!
நிறையா ஃபோன் கால் அப்படி தான் வந்தது.
ஆ, ஆ, ஆ.
நாங்களாம் சமையல் செய்யும்போது யாராச்சும் பேசினா எங்களுக்கு சமையலில் கவனம் போயிடும், நீங்கள் பேசிக்கிட்டே இந்த சமையலை எப்படி சார் செஞ்சுறீங்க கரெக்டானு கேட்குறாங்க.
ஆ, ஆ. ஓ!
அதனால இந்த கும்பகோணம், மாயவரம், ஆந்திரா, தெலுங்கானா, சென்னைக்குள்ளேருந்து வர ஃபோனுங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார் நான் ரொம்ப.
ஆ. ஆ. ஆஹா! நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
ஏன்னா நேற்று கூட ஒருத்தர் கூட வேலை பார்க்குறவர் சார் இவர், அவர் வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப அருமையாக இருந்துச்சு மேடம் நீங்கள் பண்ண அந்த டிஷ்ஷெல்லாம், நீங்கள் வந்து சேனல்களை வந்து பண்ணி காமிக்கிறது வந்து நல்லா ரொம்ப நல்லா இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப வாழ்த்து தெரிவித்தார்.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ.
மனசு விட்டு பாராட்டுறது பெரிய விஷயம் சார், யாராக இருந்தாலும்.
ஓ! ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். நீங்க சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி வந்து எனக்கு வருது.
அதனால அவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
அ. ஆ, ஆ, ஆ.
எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸியான ஷெட்யூலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா, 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 ஆமா.
யாருக்குமே நேரம் ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க வந்து நமக்காக நேரம் செலவு பண்ணி இதை பார்த்து இதுக்காக ஒரு ஃபோன்லாம் பண்ணி பேசி எல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப உண்மையிலேயே நான் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நி நிச்சயமா, நிச்சயமா. மேடம் இன்னொரு விஷயம், நாங்க தான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். சுயநலமான இந்த உலகத்தில, பொது நலத்தோட இந்த உணவு சாப்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்
உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப எளிமையானது. பட்ஜெட்டுக்குள்ள நீங்க பண்ணுங்க. அப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்றீங்கல்ல.
ஆமாம் சார்,
உங்களுடைய உங்களுக்கு வந்து நாங்க தான் நன்றி சொல்லணும் மேடம். நேயர்கள் சார்பாகவும், லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாகவும் உங்களுக்கு எவ்வளவு தூரம் நன்றி சொன்னாலும் அது தகாது. அ மேடம் இப்ப இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, வேற ஏதாவது காம்பினேஷன் இதே இதில பண்ணலாமா?
ஆமாம் சார்,
இல்ல இந்த பயிர் வகைகள் இது மட்டும் தானா? இல்ல இதே இது வேற எதுலயும் பண்ணலாமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க சார். இதே மாதிரி இது நான் இன்னைக்கு பண்ணிக்கிறது வந்து பச்சை பயிறு.
ஆ.
இதே மாதிரி காரமணி பயிறு வாங்கி பண்ணலாம் சார்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
கொள்ளு வாங்கி பண்ணலாம் சார்.
சரிங்க மேடம்.
இதே மாதிரி சிறுதானிய உணவுகள் அதிகமாக பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கொள்ளு வாங்கி வேக வச்சுட்டு இதே மாதிரி நம்ம வெ வெள்ளை சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம்.
ஆ.
அதே மாதிரி காரமணி பயிறு வாங்கிட்டு இதே மாதிரி வெள்ளை சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம்.
ம். ஓ!
ஆ, அன்னைக்கு கொண்டக்கடலை உங்களுக்கு பண்ணி காமிச்சேன், கருப்பு கொண்டக்கடலை. அதில் வெள்ளை கொண்டக்கடலை வாங்கி அதில் வந்து வெல்லம் வெல்லம் போடாமல் வெறும் தேங்காய் மட்டும் போட்டு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
ஓ. ம் ம் ம்.
கருப்பு கொண்டக்கடலையும் வெள்ளை கொண்டக்கடலையும் மட்டும் சுண்டல் மாதிரி பண்ணிடணும்.
சரிங்க.
இந்த மாதிரி காரமான பயிறு பச்சை பயிரெலாம் சர்க்கரை சேர்த்து இனிப்பு சேர்த்து சாப்பிட்லாம்.
ம் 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 ம்.
இதுவும் சுண்டல் மாதிரி பண்ணலாம், இருந்தாலும் நான் வித்தியாசமாக பண்ணி காமிச்சேன்.
ம். ஓ!
சரிங்களா சார்? இந்த
அப் அப் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் மேடம்.
ஒன்றும் இல்லை சார், இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை காலைல அதிகமாக பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டா நமக்குள்ள அந்த இருக்கிற அந்த எல்லாருக்குமே இன்னைக்கு சுகரு ப்ரெஷர் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ. அதாவது இந்த இந்த உணவு வகைகளை நம்ம சாப்பிட சாப்பிட உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஆரோக்கியத்துக்குள்ள வந்து அந்த ஆரோக்கியத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சிருது இல்லையா?
ஆமாம். அப்புறம் மத்தியானம் சீக்கிரமாக பசிக்க ஆரம்பிக்கும் சார்.
ஸோ
நேரத்தோட சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு இது என்னன்னா, இப்போ நிறைய பேர் ப்ரெஷர் சுகர்லாம் சொல்கிறாங்களே சார், அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்க நேரத்தோட சாப்பிடாதது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
ஆமாம் மேடம். ஆ. ஓ!
அவங்க அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு பசிக்கல, பசிச்சாதான் அவங்க சாப்பிட போவாங்க.
நேரத்துக்கு சாப்பிட்ணும். ஆ ஆ. ஓ ஓ. ம் ம்.
பசிக்கு இந்த பசியை தூண்டுற உணவுகளை நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கணும்.
ஓ! நிச்சயம் மேடம்.
காலையில் நிறைய சாப்பிட்டு போங்க, நல்லா சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சில பேர் வீட்டில் கொடுப்பாங்க.
ம் ம் ம்.
அப்படி அவங்க நிறையாவும் நல்லாவும் சாப்பிடும் போது மதியானம் பசிக்கிறதுக்கு லேட் ஆகிடும்.
ஓ ஓ!
இந்த லேட்டாக நம்ம ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் மதியம் ஃபுட் எடுக்கும் போது நைட்டு ஃபுட்டை தள்ளி எடுப்பாங்க.
ம் ம் ம்.
அப்போ நமக்கு தள்ளி தள்ளி போகும்போது நமக்கு நைட் டைஜஷன் ப்ராப்ளம் வரும்.
ஓ! ஓ!
அப்போ அதுதான் சுகராக மாறுது, ப்ரெஷராக மாறுது.
ம் ம் ம்.
இப்போ நீங்கள் நேரத்தோடு சாப்பிட்டுடுங்க. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்.
ம்.
காலையில் சாப்பாடு நமக்கு செட் ஆகுதா இல்லைன்னு தெரியல, ஆனால் டைமிங் இதுதான் பார்த்துக்குங்க.
ம்.
காலை சாப்பாடு ஏழரைக்கு சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, மதியானம் பன்னெண்டரைக்கு சாப்பிட சொல்கிறாங்க, நைட்டு ஏழரைக்கு சாப்பிட சொல்கிறாங்க.
ம் ம். ம். ம் ம். ம் ம் ம்.
இந்த மூணுத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம உடம்புல எந்த எக்ஸ்ட்ரா விஷயங்கள் வந்துட்டு நம்மளை போட்டு பாடாப்படுத்தாது.
ம் ம் ம்.
அது வந்து எல்லாராலையும் ஃபாலோ பண்ண முடியுதான்னு தெரியல சார். நம்மளாம் இங்கே ஏழரை மணிக்கு காலைல சாப்பிடணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான்.
ம் ம். நிச்சயமா மேடம்.
ஆனாலும் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியம் சார். இந்த விஷயத்த உங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
ர நி நிச்சயமா மேடம்.
இனிமேல் வர இளைய தலைமுறையாவது ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.
நி நிச்சயமா மேடம். மிக சிறப்பாக ரொம்ப அருமையாக இருந்தது. பட்ஜெட் கிச்சனில் வந்து இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த மருத்துவ முறையை பற்றி சொல்லியிருக்கீங்க. அதாவது உணவை வந்து எப்படிலாம் சாப்பிட்றது, டைமிங் பற்றிலாம் சொன்னீங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது மேடம். இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் அந்த செய்முறை பயிற்சியில் வந்து இந்த பயிரை வந்து நீங்கள் இதுக்கு என்ன பே மேடம் பேர் வச்சுருக்கீங்க? இதுக்கு என்ன இது சொல்லலாம் அது?
ஒன்றும் இல்லை சார், பயிறு சுண்டல்னு சொல்லிக்கலாம். இல்லை ப பயிறு வந்து வந்து இந்த வெள்ளை சக்கரை போட்டு சாப்பிட்றது இயற்கை உணவான்னு சொல்லிக்கலாம்.
ஓ! இது இது ஒரு இயற்கை உணவு இல்லையா?
இது வந்து ஆமாம் சார், ஆமாம்.
அப்போ இது என்ன பேர் மேடம் சொன்னீங்க?
அதனால ஆ பயிறு சுண்டல் மாதிரி தான் சார் இது.
இல்லை, இந்த ப பயிருக்கு பேர் பச்சை பயிரா?
பச்சை பயிறு, பச்சை பயிறு
ஓகே ஓகே. பச்சை பயிருடைய ஒரு கலவை இது இல்லையா?
ஆமாம்.
ஆ. ரொம்ப நன்றி மேடம். உங்களுக்கு வந்து லைட்ஸ் அண்ட் சொல்லுங்கள் மேடம்.
ஒரு நிமிஷம் சார். இப்போ நான் நாட்டு சக்கரை போட்டேன், அது இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டி வெல்லம் கூட போட்டுக்கலாம். அதை பாருங்கள், கருப்பட்டி வெல்லம் வச்சுருக்கேன் பாருங்கள், வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள் கருப்பட்டி வெல்லம்.
ஓ! ஆஹா! Super madam. Super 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 madam.
இதை விட நீங்கள் நல்லா நசுக்கி போட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இதையும் பயன்படுத்தலாம் இல்லையா?
ஏன்னா இதில் வந்து நிறைய வந்து எதிர்ப்பு சக்தி இருக்குது இந்த கருப்பட்டி வெல்லத்தில்.
ஓ ஓ ஓ.
கருப்பட்டி வெல்லம் பயன்படுத்த சொல்லி ரொம்ப எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து ஆஃபீஸ் கிளம்புறதுனால அதை எனக்கு ப்ரிப்பேர் பண்ண டைம் இல்லை சார்.
ஆ ஆ. நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால் நான் இப்போ வந்துட்டு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிட்டு
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். உங்களோட பிஸியான நேரத்தில் நீங்கள் வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி lights on YouTube channel budget கிச்சனில் வந்து நீங்கள் ரொம்ப அருமையாக வந்து செய்முறை பயிற்சியில் வந்து இந்த பச்சை பயிறு எப்படி செய்யறதை பற்றி நீங்கள் செய்முறை பயிற்சியில் அழகாக நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க. அது போக வந்து இப்போ ஏதோ ஒன்று காமிச்சிங்களா, அது பேர் என்ன பண்ண சொன்னீங்க? மண்டை வெல்லமா?
கருப்பட்டி
அ, கருப்பட்டி வெல்லத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலான்றதையும் சொல்லியிருக்கீங்க. அது இன்னொரு உபரி தகவலாக கொடுத்துருக்கீங்க. Lights on YouTube channel நேயர்களே, இதை பாருங்கள். தொடர்ந்து நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த மாதிரி ஒரு அ, பயிர் வகைகளை சமைச்சு சாப்பிடுங்க. குறிப்பாக பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப எளிமையான இது இது ஒரு ப- இது ஒரு அ, உணவு முறை தயாரிக்கிறது மிக எளிமையானது.
கரெக்டாக சொன்னீங்க சார். இப்போ இந்த இதுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் தான் வேணும் கிடையாது.
ஆ. ஆ.
அஹ் இதுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்ல கூட இந்த குக்கரை நீங்கள் ஒரு நாலு விசில் வச்சுட்டு அஹ் இந்த மாதிரி வெல்லம் பயிறு கலந்து வெல்லமும் அந்த தேங்காயும் கலந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டு மதியானம் ஆஃபீஸ் கூட எடுத்துகிட்டு போயிடலாம் சார்.
ஆ. ம். ம். ஆஹா.
ஏன்னா ஆஃபீஸில் வேலை, அப்போ ஆஃபீஸ் போகும்போது பார்க்குறேன் சார், இந்த ஒரு ஒரு ஹோட்டல்லையும் அவ்வளோ கூட்டம் வந்து காலைல சாப்பிட்றாங்க, மத்தியானம் சாப்பிட்றாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா அவங்க ஏன் வீட்டில் சமைக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
ம், ம்.
பேச்சுலர்ஸ் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபுட்டு செஞ்சு வீட்டிலேயே சாப்பிட்டு மதியம் ஆஃபீஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம்.
ம். ம், ம்.
அவங்கள வந்து கண்டிப்பாக செ செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள் சார் உங்கள் நேர்.
ஆ, நிச்சயமா நிச்சயமா மேடம். நீங்கள் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் நேயர்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு அதை செய்வாங்க நான் நம்புகிறோம். நேயர்களே கவனிச்சுங்க. இப்போ நீங்கள் சமைக்கக்கூடிய ச சமை நீங்கள் சமையல் பண்ணி இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்பொழுது தான் பிற்காலத்தை ஆரோக்கியத்துக்கு வந்து அது ஒரு வலு சேர்க்கும் என்பது வந்து நிதர்சனமான உண்மை. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக மேடம் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் madam. Thank you madam, thank you so much madam.
ரொம்ப நன்றி சார், போயிட்டு வாங்க.